ஆட்சியில் பங்கு தந்தால் மட்டுமே திமுகவோடு கூட்டணி என்றும், இல்லையெனில் விஜய் கூட்டணியை நோக்கி காங்கிரஸ் கிளி பறந்துவிடும் என்றும் காங்கிரஸ் நிர்வாகி வேல்முருகன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்தில் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்ட மதுரை சிந்தாமணி பகுதி தலைவர் வேல்முருகன், திமுக கூட்டணியில்தான் காங்கிரஸ் இருக்கிறது என்றும், திமுக ஆட்சியில் பங்கு தந்தால் மட்டுமே திமுகவோடு கூட்டணி எனவும் தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் தற்போது இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி எனக்கு சுருக்கமா பேச சொல்லி பின்னாடி இருந்து அங்கே சிக்னல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் பேச விட்டா ரெண்டு மணி நேரம் கூட பேசுவேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாக விரும்புகிறார்கள். இல்லை, Vijay கூட்டை நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்துவிடும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரில் அறிவுசார் நகரம் அமைக்கும் பணிகளுக்காக நிலம் கையகப்படுத்தப்படுவதை எதிர்த்து விவசாயிகளுடன் சேர்ந்து அன்புமணி ராமதாஸ் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
பறிக்காதே, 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 விவசாய நிலங்களை பறிக்காதே, விவசாய நிலங்களை பறிக்காதே, அடிக்காதே, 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 விவசாய வயிற்றில் அடிக்காதே, விவசாய வயிற்றில் அடிக்காதே.
திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை அருகே கல்பட்டு, செங்காத்தாக்குளம், ஏனம்பாக்கம், மேல்மாணிக்கைப்பட்டு, எர்ணாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அறிவுசார் நகரம் அமைக்கும் திட்டத்திற்காக விவசாய நிலங்களை அரசு கையகப்படுத்த உள்ளது. இந்நிலையில் செங்காத்தாக்குளம் பகுதியில் இத்திட்டத்தால் பாதிக்கப்படும் விவசாயிகளை அன்புமணி ராமதாஸ் சந்தித்தார். அப்போது இத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தி விவசாயிகளுடன் இணைந்து விளைநிலத்தில் இறங்கி முழக்கங்களை எழுப்பி அன்புமணி ராமதாஸ் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.